ஹாய், ரொம்ப நாளா ஆச்சுங்க வீடியோ வந்து நாங்க ஷூட்டிங் போகல எடுத்து. இன்னைக்கு நாங்க மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை எப்ப வீடியோ போட்டது. நாங்க மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் டீம் வந்து இன்னைக்கு என்னது அண்டகாகசத்துக்கு போயிட்டு இருக்கோம்.
ஆமா,
எங்க அக்கா வேற வந்திருக்கு ஊர்ல இருந்து. யாருன்னு தெரியுமா? எங்க கூட நாடகத்துல நடிச்சவங்க விஜய் அக்கா. ஹாய். அப்புறம் சென்னை எப்படிக்கா இருக்கு?
ரொம்ப சூப்பரா இருக்குது. ஆனா என்ன, வந்த காலையில வந்தா சாயந்தரம் தான் போகணும், சாயந்தரம் வந்தா நைட்டுக்கு
ரொம்ப சூப்பரா.
காலையில.
தான் போகணும்.
ஆமா, அவ்வளவு டிராபிக் இங்க, வேற ஒண்ணும் இல்ல.
டிராபிக் அதிகம்.
இன்னைக்கு வந்து அக்காவை வந்து அண்டக்காகசம் சோ பாக்குறதுக்காக நாங்க கூட்டிட்டு போயிட்டு இருக்கோம். நாங்க பார்த்து மாமா இன்னைக்கு எப்படி விளையாடுவீங்கன்னு தெரியல. அண்டக்காகசம் ஃபர்ஸ்ட் டைம்ல நீ
ஆமா, எல்லா ஷோவும், அதாவது விஜய் டிவில இருக்க எல்லா ஷோவும் போயிட்டேன். இந்த ஒரு ஷோவை மட்டும் தான் பாக்கி, இதையும் கம்ப்ளீட் பண்ணிடுவேன்.
இதையும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அடுத்து நடிகர் ஆகிற ஐடியா இருக்கா மாமா?
இல்லைம்மா, அப்படி ஒரு ஆசை இல்லை எனக்கு. இல்லைம்மா.
பக்கி. ஆமா, நாங்க போயிட்டு அங்க இன்னைக்கு கிள ரெடி ஆகுறது யார் யார் வந்திருக்காங்கன்னு தெரியல. அங்க போனதுக்கு அப்புறம் தான் மூணு கப்பிள்ஸ் சொல்லிருக்காங்க யார் யாருக்கு அங்க போய். எங்க வீட்டு ப்ரௌனி எங்க இல்லாம தனியா இருக்காது. அவங்க எங்க போய் படுத்திருக்கா பாருங்களேன். ப்ரௌனி எங்கம்மா போய் படுத்திருக்க நீ? வலிக்கு விட்டு போய் விழுவ போற பாத்துக்கோ. பார்த்து என்ன நீ பூனை குட்டி வளர்க்குற?
ம். அடி பாவி, நானாடி இந்த பூனைக்குட்டியை வாங்கினேன்.
எங்கடி போற ப்ரௌனி? அது கதவெல்லாம் திறக்கல, தாண்டலன்னா ஐடியா பாரு.
தாண்டாது பாக்குது.
ஏதாவது பண்ணலாமா? என்னடா எங்கிட்டா அவங்கள விட்டுட்டு ஓடுறது அப்படின்னு. தனியா போனா காய் காயின்னு கத்திட்டு கிடப்பா. ப்ரௌனி குட்டி, ப்ரௌனி அழகி கவனிக்கல நம்மள. நாங்க இவிபி வந்துட்டோம். ரெண்டு கப்பிள்ஸ் வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கோம். நாங்க ஒரு கப்பிள்ஸ், இவங்க ஒரு கப்பிள்ஸ், இன்னொரு ஆள் யாருல
இன்னொரு வந்து அமித் ஸ்ரீரஞ்சினி.
இன்னொருத்தவங்க வந்து அமித் ஸ்ரீரஞ்சனி. நாங்க ரொம்ப நாளைக்கு அப்புறம் வரது ஒரு செம்ம சந்தோஷம். ஜாலியா என்ஜாய் பண்ண போறோம். நீங்களும் வந்து எங்க வீடியோவையும் பாருங்க, அண்டகாகசம் சோவையும் பாருங்க. வின் பண்றோம்.
என்ன கசம்?
அக்காவோட வீடியோவை பாருங்க.
அண்டகா அண்டகா கசம் தானே?
என்ன என்ன கசம்? என்ன கசம்?
அண்டகா கசம், அண்டகா கசம்,
ஆ ஆ
அண்டகாகசம் அபுகாகுசம் திறந்திரு சீசே.
அண்டா ரொம்ப நாளைக்கு அப்புறம் இவங்களை மீட் பண்றோம் நாங்க.
இருந்துரும்.
இன்னும் கொஞ்ச நேரத்துல சித்ராசு என்ன
இவங்க சித்ரா
இல்ல சித்ராஸ் பொட்டிக்கு இல்லங்க, தாமரை பொட்டிக்கு.
நேத்தா அவனை வேலைக்கு சேர்த்து அவனை போய் ஓனருன்றீங்க. ஏன்டா நீயா ஓனரு?
இப்ப தெரிஞ்சா நான் மறந்தனா?
ஃபுல் ட்ரெஸ் அக்கா அது வந்து அவங்க எதை பார்த்தாலும் இது தாமரை அக்கா போட்டது, இது தாமரை அக்கா போட்டது அப்படிதான் இருந்துச்சு.
இல்ல இல்ல, எதை பார்த்தா அதனால ஃபுல்லுமே நம்ம அங்கதான். நீங்க வேற வேற பக்கம் பண்ணீங்க, எங்கேயுமே பண்ணல. அங்கேதான் ஃபுல்லா ரெண்டு மூணு பைத்தியம்.
நாங்க இங்க வேற பக்கம் பண்ணோம், நீங்க அப்படியே வந்துட்டியே.
இப்படிதாங்க நாங்க சிரிச்சு சண்டை போட்டுக்குவோம், அப்புறம் ஜாலியாயிருவோம். அப்படிதான் நல்லா பண்ணா போச்சு. இப்ப ஃபீலிங் ஆகுது எங்களுக்கு அந்த மிஸ்டர் மிஸ்ஸஸ் முடியவும் ஒரு மாதிரியா ரொம்ப ஃபீலிங் ஆகுது.
சண்டை போட முடியாம
இப்ப நாங்க மேக்கப் பண்ண போறோம். இங்க என் வீட்டுக்காரரும் உங்க வீட்டுக்காரரும் டீ குடிக்க போறது சும்மா ரவுண்ட் அடிச்சுட்டே இருக்காங்க. எங்க போறாங்கன்னு தெரியல. உங்க வீட்டுக்காரர் ரீல்ஸ் எல்லாம் பயங்கரமா போடுறாருல, எப்படின்னா பறக்குறது
சிப்ப இழுத்தனா சுத்தமா கையோட வந்துருச்சு.
அந்த அளவுல தைச்சிருக்கா சிப்ப. அப்படிதானே சொல்லணும்.
நாங்க வந்து ஏத்தியும் விடுவோம், இறக்கியும் விடுவோம்.
இந்த கண்டென்ட் டெலிட் பண்ணுங்க.
இல்ல இல்ல, ஜிப்பு இப்ப தச்சது கரெக்டா தான் தச்சோம். எடுக்கிறன்ற பேரை இழுத்து அறுத்தது தாமரை அக்கா. எப்படி?
இதுதான் கரெக்ட்.
அழகி விடுங்க, எவ்வளவு திருஷ்டி இருக்கு பாருங்க. பாத்தீங்கன்னா நாங்க எப்போதுமே தனித்தனியா மேக்கப் போடுவோம். இன்னைக்கு வந்து சித்ராஸ் வந்து எங்க ரெண்டு பேத்தையும் ஒன்னா உட்காந்து ஜோடியா தான் மேக்கப் பண்ணணும் அப்படின்னு பண்ணிட்டு இருக்காங்க. ஜோடியா மேக்கப் பண்ணி போயிட்டு பொருள் அள்ளுறதுல நாங்க ரெண்டு பேரும் எப்படி அடிச்சுக்கோன்னு மட்டும் பாருங்க.
ரெண்டு பேரும் ஒரே டீம். நல்ல நேரம்
அக்கா.
ஆமா, நாங்க ரெண்டு பேரும் ஒரே டீம்.
ஆமா, ஒரே டீமுங்கிறனால அதிகமா சண்டை வராது.
அது என்னமோ தெரியல, கே ஆஹ் கேமரா இல்லாம இருக்கையில நாங்க வந்து பயங்கரமா பேசிட்டு இருந்தோம். சரி, கண்டென்ட் வந்து வீணா போகுதுன்னு ஆன் பண்ணா எதுவுமே பேச வர மாட்டேங்குது.
எல்லாமே முன்னாடியே பேசி முடிச்சிட்டோமே. முடிச்சது
எல்லாம் அதனால எல்லாருமே அமைதியாயிட்டோம்.
அங்க பாருங்க, அப்படியே பாருங்க, ஒண்ணு மேல ஏறுது பாருங்க.
ஆ, அங்க பாருங்க என்னோட ப்ரௌனிய கொண்டாந்து விட்டா
இப்ப நான் என்ன பண்றது?
கேமரா அங்க போங்க அக்கா.
அவளுக்கு நல்லா ஜாலியா இருக்கும் போல இருக்கு.
இல்லை, என்ன நீ
ம் மேல ஏறி
ஆஹ்
பண்ற?
என்னடி தேடுற?
என்ன தாண்டி வேணும் உனக்கு?
ம்
ஐயோ, அவசரப்பட்டு ஏறுறது இறக்க முடியாம அவசரப்படுறது.
ரொம்ப நாளாச்சு Brownie.
This is brownie.
சாப்பிட்றாதீங்க.
ஏ காமெடி பண்ணிட்டாங்கப்பா அஞ்சலி சிஸ்டர்.
ம் சிரிச்சிருங்க.
இந்தா புடிச்சு கடிச்சிட்டு மூஞ்சி பிடிச்சி
சிரிச்சா வேற இருமல் வருது.
ஓ, எனக்கும் அதே எல்லாத்துக்கும் இப்ப இருமலுதால.
இந்த பனிக்கு தான் வரட்டு இருமல்.
ம் உள்ள போய் சிரிப்பு வராட்டி நம்ம சிரிக்கணும்.
மனுஷனை ஆள் சட்டை வாங்கி
அ- அக்கா நீங்க அதே இது எதுன்னு வச்சுட்டு இருக்கீங்க அக்கா? இங்க அப்படிலாம் இல்லை.
சும்மா செய்வன குளாறு மாதிரி என்ன நல்லா இருக்குமா?
செய்வன குழம்பு நீங்களே அப்படிதான் பண்ணுவீங்க பாருங்களேன்.
அது ஆனா நல்லா பேசுறோம்னு வந்து வீடியோ எடுக்கிறது, அதுக்கப்புறம் யாருமே பேசுறது இல்லை. என்னதான் கண்டாவின்னு தெரியல. வீடியோ ஆன் பண்ணா பேச முடியாது.
கேப் விட்டுருச்சுக்கா.
இல்லைன்னா வரிசையா எடுத்துட்டு இருப்போம்.
சும்மா இல்ல, இவ்வளவுதான் நான் எப்படி பேசிட்டு
இல்ல, தினமும் தினமும் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்ன தெரியல, காலையில வந்த உடனே ஹாய் இதை சொல்றதுக்கே ஒரு பத்து பேருக்கு நம்ம ஹாய் சொல்லணும்ல, அதுவே ஒரு பேச்சாயிடும்.
ஆஹ்
அப்ப கண்டென்ட் நிறைய கிடந்தது, இப்ப கண்டென்ட் இல்ல.
முரு நடுவுல தொடர்ந்து முருகர் வேற பாத்துட்டு வருவாங்க வேண்டிட்டு.
ஆமா
எலிமினேஷன் ஆகுது.
ஆமா.
கயிறு
நீங்க ஒரு இதுல ஒரு இதுல ஓடி மலை மலை மாதிரி இருந்தா கல்லு மாதிரி தாண்டி தாண்டி வந்தீங்கன்னா அந்த இது நல்லா இருந்தது.
கொடைக்கானல்.
கொடைக்கானல்.
கொடைக்கானல். நீங்க மட்டும் தனியா போனீங்களா?
மூணார் போனீங்களாம்மா?
ஆமா.
கொடைக்கானல்
இப்படி அழகா அப்படி அந்த மூணு அழகா இருந்தது உங்களுக்கு.
மூணாரும் போனோம், கொடைக்கானலும் போனோம்.
அப்படியே ஒரே தான்.
அவங்களாம் ஃபேமிலி ட்ரிப்.
ஏய் நீ போகலையா மூணாறு?
நம்ம தங்கியிருந்த ரூமுக்கு தான் போயிருக்காங்க மேடம்.
இவள ஏன் வீடியோ போடல அப்பனா?
போடல இன்னும். அவங்க ஜுவல்ஸ் மட்டும் தானே
வீடியோ அதுதான் வீடியோ எடுத்தாங்களா? தந்தாங்களா?
தரல.
தரமாட்டாங்க. எங்களுக்கு தரவே இல்லை.
இதையும் போடுறாங்கன்னா தரவே இல்ல. ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க, ஜுவல்ஸ் வீடியோ மட்டும் நீங்க எடுத்து கொடுத்தா போதும் அப்படின்னாங்க.
அப்படிதான் சொன்னாங்க.
போயிட்டு ஜுவல்ஸ் வீடியோ எல்லாம் எடுத்து கொடுத்தோம்.
ஒரு கண்டென்ட் வீடியோ தானே எடுத்தாங்க. ஒரு நாள் ஃபுல்லா வச்சு எடுத்தாங்களா?
ஆமா, ஒரு நாள் ஃபுல்லா நாங்க எடுத்து நாங்க கிளம்புற நாள் அன்னைக்கு ஒரு சத சேலை கட்டிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம்ல, அவ்வளவுதான்.
ஆ,
இங்க வந்து இந்த இந்த ஜுவல்ஸ் எல்லாம் இருக்கு.
போறேன், ரெண்டு நேரம் நகையை பாக்குறேன், நல்லா இருக்கு.
எங்களை அரை நாள் எல்லா கப்புலையும் வச்சு அரை நாள் எடுத்தாங்க. ஒருத்தவங்களா வச்சு அரை நாள் எடுத்தாங்க.
ஒரு நாளா? நாங்க பத்து மணிக்கு போனோம், பன்னெண்டு மணிக்கு கிளம்புனோம்.
அரை நாள் வச்சு எடுத்தாங்க.
அவங்க வந்து அங்க டிஸ்பிளே ஒண்ணு ஓடுதுல்ல,
அந்த இதுல வந்து அவங்க ஆங்கர், அந்த மெயின் ஆங்கர் நாங்க போனதுல நவீன் வீடியோ மட்டும்தான் வந்துச்சு, வேற யார் வீடியோ வரல.
ஆனா உங்களுதெல்லாம் இன்னும் வரவே இல்லையே ஜுவல்ஸ் ஆடு.
அவங்க வந்து
அப்புறம் என்கிட்ட என்ன சொன்னாங்க,
இன்னும் தரல. நான் ரெண்டு டைம் மூணு டைம் ஃபோன் பண்ணி கேட்டேன், வீடியோ தரீங்களா என்ன அப்படின்னு.
இன்னொரு ஹோட்டல்ல போனது மாமா, இன்னொரு ஹோட்டலுக்கு போனதா அவங்களே வீடியோ போட்டுட்டாங்க.
ஆ இந்த தர்றோம் தரோம் நான் போதும். ஆ அதுவும் தரல, அதுங்களே போட்டுட்டாங்க வீடியோ.
போலாம் கூட கொடுக்கல.
பின்னு தானே நிறைய இது போடுறீங்க.
யாருமா?
Brownie brownie
இங்க பாரு.
brownie.
அவர் காமெடி எடுத்துட்டே இருக்காரு. சிரிப்பு வருது, என்ன பண்றது?
சாரிங்க.
எனக்கு ரொம்ப பிடிச்ச கண்டஸ்டன்ட், சூப்பரா விளையாண்டாங்க. ஆனா நிறைய துரோகம் பண்ணீங்க ஓட்டு போடாம. எனக்கு அவ்வளவு ஃபீலிங்கா இருந்துச்சு. தம்பியுமே செம்மையா விளையாண்டுட்டாங்க. உன்னோட உழைப்புக்கு வெற்றி, எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
தமிழ்நாடு எலெக்ஷனுக்கே ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க.
ஆனா அந்த பொண்ணு ரன்னரப்பா வந்தா கூட நிம்மதியா இருப்பேன்.
இல்ல
ஜாக்லினும் நீங்க எல்லாம் சூப்பரா விளையாண்டீங்க.
Thank you thank you.
நான் என் சீசனே பார்க்கல, என் சீசனுக்கு அப்புறம் பாத்துட்டு இருந்தேன்.
இல்ல இல்ல அவங்க அவங்க விளையாடல, உண்மையா இருந்தாங்க.
இந்த வாட்டி வந்து
விளையாடல, உண்மையா இருந்தாங்க.
ஆமா, நான் இங்க ஊர்ல வந்து கத்துக்கிட்டு வந்தேன் எல்லாத்தையும் ரிஹர்சல் பார்த்துட்டு வந்தேன்.
ஆமா, நீங்க வந்து ஹார்ட் ஒர்க் போட்டு விளையாண்டீங்க. எப்படி விளையாடணும் அப்படின்னு தெரிஞ்சு வந்து விளையாண்டீங்க. அவங்க தெரியாத விளையாண்டாங்க.
நாங்க தெரியாம வந்து விளையாண்டேன் நான்.
இப்ப எங்க அம்மா தான் உங்களோட மிகப்பெரிய ஃபேன்.
ரொம்ப கேட்டா சொல்லுங்க.
சொல்றேன் கண்டிப்பா.
உங்க அம்மாவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கேட்டேன்னு சொல்லுங்க. சரி, பூனைக்குட்டிய விழுந்துட்டா.
Thank you thank you.
இங்க தூக்கிட்டு வந்தா அவ என்ன பண்ணிட்டு இருக்கா தெரியுமா? இந்த செவர் அவருக்கு ஏறதுக்கு சௌரியமா இருக்கு, உள்ள ஓடிட்டா. ஃபுல்லா ரெடி ஆயாச்சு, அழகா பண்ணிருக்காங்கல்ல. இந்த சுருள் நான் தான் வேணும் வேணும்னு கேட்டு அட்டம் பிடிச்சு வாங்கிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிக்கிறதுனால
ஏன்னா சுருளிராஜன் தங்கச்சி.
ரொம்ப அழகா இருக்கு. இவளும் சூப்பரா இருக்கா. உள்ள அவ்வளவுதாங்க, செட்டுக்குள்ள போக போறோம். போயிட்டு உள்ள எல்லா வீடியோ எடுக்க முடிஞ்சா கண்டிப்பா எடுத்துருவேன்.
நான் என்ன பண்றது?
ஆஹ் நாங்கெல்லாம் வந்து ஆர்வமா வீடியோ எடுத்துட்டு இந்த மாதிரி கிளம்புல இருக்கோம். அந்த ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னு பாருங்க.
ரெண்டு இட்லி, ரெண்டு இட்லி.
ரெண்டு இட்லி, ஆனா கால் கிலோ சிக்கனு.
நாம உழைக்கிறது அத்தனையுமே யார் எதுக்காகன்னு உங்களுக்கு தெரியும். எதுக்காக? முதல்ல சாப்பாடு. சாப்பாடு முக்கியம் இல்லை.
அவ என்ன பண்றா? ஹாய் அஞ்சலி. அஞ்சலி ஏ நல்லா இருக்குல்ல ஜாலியா? இல்ல நாங்க அண்டக்கா கசம் செட்டுக்குள்ள வந்திருக்கோம்.
எம்எம்சிக்கு அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கோம்.
இது வந்து ஆமா
ஆமா, அண்டக்கா கசம்க்கு வந்தா மண்டக்கா கசம்னு வச்சிருக்காங்க. ரொம்ப மண்டைய புரிய வைக்கிறாங்க.
எங்க மண்டையில எல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க.
ஏ சும்மா இல்ல, ரொம்ப நாளைக்கு அப்புறம் நாங்களாம் சேர்ந்து சந்திக்கிறதுல வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஜாலியா என்ஜாய் பண்ணி இந்த ஷோவை நல்லபடியா முடிக்கிறோம்.
ஏய் அப்படியே காமி, அங்க அங்க நம்ம புருஷக்காரங்க எல்லாம் இருக்காங்க.
வா இருங்க, எங்க வீட்டுக்காரெல்லாம் எங்க அதாவது எங்க மூணு பேர் வீட்டுக்காரர் அந்த பக்கம் இருக்காங்க.
அவங்க வந்து
இருங்க அதையும் காட்டுறோம். ஆப்போசிட்.
ரொம்ப தீவிரமா என்னவோ டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆஹ் பயங்கரமா, அதாவது நம்மள ஜெயிக்க போறாங்களாம். வாய்ப்பே இல்லை, எங்களை ஜெயிக்க முடியாது.
மூணு பேர் கொண்ட குழு மாதிரி.
இல்ல என் வீட்டுக்காரர் என்னத்தையும் முழுங்கின மாதிரியே நிக்கிறாரு.
அவரு அம்மா என்ன விட்டுருமா, என்ன விட்டுருமா, என்ன ஏமா இங்க கூட்டிட்டு வந்த.
பயம் நாங்கெல்லாம் தெளிவாதான் இருக்கோம்.
இல்ல இல்ல, பாத்து மாமா தான் ரொம்ப தெளிவா இருக்காரு. எங்க கிட்ட வந்து சைடுல வந்து ஒரு மேட்ச் ஃபிக்ஸிங் பண்ண ட்ரை பண்றாரு. எது வந்தாலும் நீங்க பஸ்ஸர் அமுத்துங்க,
பஜார் நாங்க அழுத்தணுமா?
ஆஹ் அப்படின்றாரு.
அப்பனா நீங்களே எல்லாத்தையும் பண்ணிடுங்க அப்படின்றாரு.
எப்படியும் சும்மா நாள் ஜெயிக்க வச்சிருங்க அப்படின்னு இருக்கோம்.
ஏ மாமா.
ஆஹ் இன்னைக்கு கண்டென்ட் கொடுக்கணும், அவரை வீட்டுல கண்டம் பண்ணிட வேண்டியது. சரிங்க, நாங்க சோ என்ன நடத்த வேண்டியது இருக்கு.
அவர் பாவம் ரொம்ப பயந்து போயிட்டு.
அப்புறமா நான் உங்கள்கிட்ட பேசுறேன். பாய்.